Sindinga nine channel சொந்தங்கள் எல்லாருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம சேனல் ஆன்மீக தகவல் பகுதியில் எப்போ பார்த்தாலும் படுத்துட்டே இருக்கலாம்னு தோணுதுமா. ஒரே சோம்பலாக இருக்குது, உடம்பெல்லாம் அடிச்சு போட்ட மாதிரி இருக்குது, எழுந்துக்கவே முடிய மாட்டேங்குது. ரெண்டு நாள் காலையில் சீக்கிரமாக எழுந்துக்கிறேன், அடுத்தது ஒரு பத்து நாளைக்கு எழுந்திருக்கவே முடியல. யாராவது கண் வச்சிடுறாங்க இப்படி நமக்கு தோணுது இல்லையா? இதை ஒன்று பண்ணுங்க. என்னென்னா, நம்ம உடம்புல நோய் இருந்தால் தான் இதை பண்ணணும்னு கிடையாது. நம்ம உடலில் சில அசௌகரியங்கள், அசௌகரியங்கள் அப்படின்னும் போது சோம்பேறித்தனம், இந்த சருமத்தில் பிரச்சனை, எப்போ பார்த்தாலும் தலைவலி, எப்போ பார்த்தாலும் மூக்கு ஒழுகிறது, எப்போ பார்த்தாலும் தோ இப்படி நட்டை உடைக்கிறது, இதெல்லாம் இருக்கும். சில பேருக்கு இதெல்லாம் இருக்கும். இது மாதிரிலாம் பண்ணக்கூடாது. இதெல்லாம் நம்ம பண்ணுறோன்னா நம்ம உடம்புல ஏதோ பிரச்சனைகள் புதுசாக உருவாகிக்கிட்டு இருக்கு அப்படின்னு அர்த்தம். ஆக இதெல்லாம் நமக்கு வரக்கூடாது அப்படின்னா dasangam அப்படின்றத நாம் தூபமாக பயன்படுத்தணும். dasangam நம்ம Sindinga nine dot com online ஷாப்பில் பதிவேற்றம் பண்ணியிருக்கேன். நீங்கள் என்ன பண்ணுவீங்க, அதை அப்படியே வாங்குவீங்க, அதில் ஒரு கோன் இருக்கும், அதுக்குள்ளே அந்த பொடியை நிரப்புவீங்க, அதை அப்படியே கழுவிப்பீங்க. அப்படி எடுத்து அழகாக நம்ம சின்ன வயசில் விளையாடுவோமே, கொட்டாங்குச்சியில் மண்ணு நிரப்பி கவுத்து போட்டு, அது மாதிரி அதுவும் வந்துடும். இதில் தீ வச்சோம்னா நல்லா புகை வரும். இப்படியும் நீங்கள் பயன்படுத்தலாம். இன்னும் நல்ல எஃபெக்டிவாக இருக்கணும் அப்படின்னா என்ன பண்ணலான்னா, dasangam ஒரு டப்பா வாங்கிக்கோங்க, கூடவே அரகஜா ஒரு டப்பா வாங்கிக்கோங்க. இந்த அரகஜாவை இந்த தசாங்கத்தோட நல்லா சேர்த்து பிசைஞ்சிடுங்க. தேவைப்பட்டால் கொஞ்சம் பன்னீரும் தெளித்து நல்லா பிசைஞ்சிடுங்க. நல்லா அது கோதுமை மாவு மாதிரி வந்துடும். அப்படி வந்ததுக்கப்புறமா அதை என்ன பண்ணுங்க, சின்ன சின்ன உருண்டைகளாக கோலி சைஸில் உருண்டை பிடிச்சிடுங்க. அந்த உருண்டையை ஃபேன் காற்றுலேயே நல்லா ஆற வச்சுடுங்க ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு. அதற்கு பிறகு அதை வந்து நீங்கள் இந்த தூபக்காலில் வச்சுட்டு லேசாக தீ வச்சிங்கன்னா நல்லா புகைய ஆரம்பிக்கும். இந்த dasangam, aragaja, பன்னீர் மூணும் சேர்த்து உங்கள் உடலையும் நல்லா ஆரோக்கியமாக்கும், வீட்டையும் நல்லா கோயிலாக மாற்றும். வீட்டில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனையும் காணாமல் போயிடும். உங்களுடைய உடலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் காணாமல் போயிடும். மனசும் ரொம்ப தெளிவாக இருக்கும். நீங்கள் செய்யக்கூடிய அத்தனையுமே நல்ல பல மடங்கு வெற்றியை தரும். முயற்சி பண்ணி பாருங்கள். dasangam நம்ம ஆன்லைன் ஷாப்பில் இருக்குது, அரகஜா நம்முடைய ஆன்லைன் ஷாப்பில் இருக்குது. ரெண்டுத்தையும் வாங்கிக்கிங்க. உடனே இந்த தசாங்க உருண்டையை தயார் பண்ணிவிடுங்க. சரிங்களா? மீண்டும் வேறொரு பதிவோடு சந்திக்கும் வரை வணக்கம்.